BW Tamil நேயர்களுக்கு வணக்கம். Black and White தலைமை ஆசிரியர் திரு குபேந்திரன் அவர்கள் அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் கட்சி மாநாடு 23ஆம் தேதி நடக்கும்னு எதிர்பார்ப்பு, அறிவிப்பு, போலீஸ் அனுமதி அப்படின்லாம் வந்துருச்சு. ஆனால் நேற்று விஜய் ஆலோசனை நடத்தியிருக்கிறார் மாவட்ட நிர்வாகிகளுடன் அப்படின்னு, சாரி, விஜய் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தியிருக்கிறார் அப்படின்னு தகவல் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஊடகங்களில் வரும்போது பார்த்தா செய்தி, இந்த மாத இறுதிக்குள் மாநாட்டை நடத்த விஜய் உறுதியாக இருக்கிறார் அப்படின்ற மாதிரி தகவல் உள்ளுக்குள்ளே பேசினாங்க அப்படின்றத ஊடகங்கள் செய்தியாக வெளியிட்டன. இந்த மாத இறுதிக்குள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் அப்போ 23ஆம் தேதி மாநாடு நடைபெறுமா நடைபெறாதா அப்படின்ற ஒரு கேள்வி அங்கே எழுதுல. உண்மையிலே மாநாடு எப்போ நடக்க போகுது?
விஜய் ரசிகர்கள் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல்வாதிகளாக தடம் மாறி கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு வாரத்திற்குள் அந்த படம் வேறு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இத்தனை நெருக்கடிக்கு இடையில் அவர் கட்சி மாநாடு வேறு அறிவித்திருக்கிறார். ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம். அவர் வந்து ஓய்வு பெறுவதற்கு முன்பாக கடைசி படம் என்று அறிவித்திருந்தார்கள். அதற்கு பின்னால் ஒரு படம் வரப்போகிறது. இன்னும் விஜய் ரசிகர்கள் பாதி அரசியல்வாதி, மீதி சினிமா ரசிகர்கள், இப்படி இரண்டும் கலந்த கலவையாக இருக்கிறார்கள். மாநாட்டை மிக மிக ஆவலோடு எதிர்பார்க்கிறார்கள். இன்று காலையில் தினத்தந்தி பத்திரிகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மாநாடு குறித்து விஜய் வந்து அவசர ஆலோசனை, மாநில நிர்வாகிகள் பங்கேற்றார்கள், இப்படிலாம் செய்தி இருக்குது. அது ஒரு பாக்ஸ் இருக்குது, விஜய் அறிவிப்பிற்காக காத்திருங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. என்னென்னா, நீங்கள் கேட்ட கேள்விதான், மாநாடு நடக்குமா நடக்காதான்னு. இப்படி நம்ம சொன்னால் அபசகுணம் என்று நினைத்தால் அது நம்ம பொறுப்பு அல்ல. காரணம், மாநாடு கேன்சல் ஆவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இது நான் சொல்லலை, அவங்க கட்சி வட்டாரத்தில் சொல்லப்படுகிற செய்தி நான் சொல்கிறேன்.
இல்லை சார், கரெக்டு. விஜய் அரசியல் அறிவிப்பு எதிர்பார்ப்பு அப்படின்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த மாநாடு எப்பன்ற கேள்வியை தொடர்ச்சியாக தொடக்கத்திலிருந்தே கட்சின்னு அறிவித்ததுலேருந்தே வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அப்படி இருக்கும்போது இது ஒரு ப்ரிப்ளான் இல்லாமல் ஒரு மாநாடு நடத்த போகிறோன்னு முடிவு பண்ணிட்டாங்க, தேதி நிர்ணயம் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் மாநாடு நடைபெறதுல சந்தேகம் இருக்குமா? அப்படி தள்ளி போடுவாங்களா? தள்ளி போட்டால் அந்த முதல் சிக்கலை ஏதோ பிரச்சனையை உண்டாக்குற மாதிரியான ஒரு தோற்றத்தை வெளில கொண்டு வந்துடுறாரா?
நீங்கள் கேட்குறது முதல் கோணல் முற்றும் கோணலாகிவிடுமே அப்படின்னு. மாநாடு தள்ளி போகிறதால அவர் அரசியல் வாழ்க்கை தள்ளி போய்விடும், இல்லை கட்சி வந்து தொடங்காது அப்படிலாம் நான் சொல்லலை. மாநாடு நடத்தக்கூடிய அந்த இடத்தில் அனுமதி கொடுத்த பிறகு நேற்று மாலை வரை ஒரு சின்ன ஆணி கூட அடிக்கலை.
ஏன் ஆகஸ்ட் 28ஆம் தேதி மாநாடு நடத்துவதற்கு அனுமதி கேட்டு கடிதம் கொடுக்குறீங்க? ஒரு 25 நாட்களுக்கு முன்பு அனுமதி கொடுப்பதே தவறு. என்ன கேட்டிங்கன்னா, சரி கொடுத்துட்டீங்க. மாநாடு அனுமதி கொடுத்தது எப்போ? கடந்த வெள்ளிக்கிழமை இரவு கொடுத்தாங்க. சனிக்கிழமை பத்திரிகையில் வந்துடுச்சு. நீங்கள் நம்ம பேசுகிற செவ்வாய்க்கிழமை. அப்போ வெள்ளிக்கிழமை அனுமதி கொடுத்து விட்டு நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணியிருக்கணும்? அங்கே வேலையை தொடங்கியிருக்கணும்.
வேலையை தொடங்கியிருக்கு.
நீங்கள் ஒரு சினிமா செட்டு போடுறதுக்கு கூட 500 பேர்னா 1000 பேர் கூட கொண்டு வரலாம். உங்களுக்கு ஒன்றும் பழக்கப்படாத விஷயம் கிடையாது. ஒரு நடிகர், தமிழ்நாட்டின் நம்பர் 1 நடிகர், சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு இணையான நடிகர், அப்படிப்பட்டவர் மாநாடு நடத்துவதற்கு ஒரு 20 நாள் தேவைப்படுனா 10 நாள் அந்த செட்டிங் முடிக்கலாம். பந்தல் போடலாம், ரேம்ப் வைக்கலாம், ஸ்டேஜ் போட்டுடலாம், மேட்ரே கிடையாது. சரி, நீங்கள் கடிதம் கொடுத்தப்பட்ட பிறகு உங்களுக்கு 21 கேள்விகள் கேட்டார்கள் அப்படின்னா இது நடைமுறை. நீங்கள் எல்லாமே வண்டிங்கள்லாம் தயாராக இருக்கணும். ஏன் நீங்கள் தயாராக இல்லை? இது குறைந்தபட்ச உங்களுக்கு ஆலோசனை சொல்கிற எல்லோரும் சொல்வது என்ன? தயாராக இருங்க, அனுமதி கிடைச்சிரும், ஈஸி. உங்களுக்கு வந்து ரத்துலாம் பண்ண போகிறதில்ல. அதாவது திமுக உங்களை வரவேற்க காத்திருக்கிறது. காரணம், நீங்கள் நடைபோடுகிற பாதை திராவிட பாதை என்பதில் ரெண்டு கட்சிகளும் மகிழ்ச்சியாக இருக்கின்றன.
இந்த திராவிட பாதைன்றது எதை வச்சு சார் சொல்றீங்க? அதாவது அண்ணா இடம் பெற்றிருந்தது, இதை வைத்து திராவிட சிந்தனை அப்படின்றீங்களா?
அது மட்டுமல்ல, அது மட்டுமல்ல, நீங்கள் பெரியார், அம்பேத்கர், அண்ணா படங்களை காண்பித்தது மட்டுமல்ல, இவர் என்ன பண்ணுறாரு, விநாயகர் சதுர்த்தி வருது, அன்னைக்கு மாலை 7 மணிக்கு பிஜேபியுடைய மத்திய சென்னை வேட்பாளராக இருந்த வினோஜ் பி செல்வம் ஒரு பதிவு போடுறார்.
திராவிட பாதை அப்படின்றதுமா?
பயங்கர டாக்கெட்டிவ் ஆகிடுது. மாலை 6 மணி வரை நான் காத்திருந்தேன், விநாயகர் சதுர்த்திற்கு விஜய் வாழ்த்து சொல்லவில்லை, எனவே அவர் யார் என்பது எங்களுக்கு தெரிந்து விட்டதுன்னு போடுறார். ஏங்க, விஜய் வந்து சமீபத்தில் ஒரு ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கு போகிறார். எப்படி பயணிகளோடு செல்ல அவர் தனி விமானத்தில் சிறப்பாக போய் ஒரு பூஜை நடத்திட்டு வர்றார். அப்போது யோசித்து பாருங்க, அவர் இந்துத்துவ கொள்கையை நிராகரிப்பவர் அல்ல, கோயிலுக்கு போயிட்டார். அதுக்கு முன்பு இந்த படம் ஆரம்பிக்கும் போது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தார். ஸோ முருகன் கோயிலுக்கு போகிறாரு, ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கு போகிறாரு. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து ஏன் தெரிவிக்கலன்னு நமக்கு தெரியாது. அது அவருக்கு என்ன கணக்கு வச்சுருந்தாரு, ஒரு ஞாபகம் இல்லையா, இல்லை கட்சிக்காரங்க வந்து நினைவூட்டலையா நமக்கு தெரியாது,
இல்லை கொள்கை ரீதியாகவே அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரா?
தெரியல. அப்போது இதை பார்த்துட்டு பாஜக அடிக்கிறாங்கன்னு உடனே திமுக சந்தோஷப்படுறாங்க, அதிமுக சந்தோஷப்படுறாங்க. அதனால் சொல்ல வரேன், மாநாடு நடத்துவது என்பது நீங்கள் ஏற்கனவே திட்டமிட்டபடி நீங்கள் தயாரிக்கணும். அவங்க கட்சிக்காரங்க கேட்குறாங்க, எங்கள் படம் ரிலீஸு ஒரு 5 நாள் அதில் மாட்டிக்கிட்டோம். எங்கள் படம் ரிலீஸ்னால் நீங்கள் கட்சிக்காரங்க, இப்போ நீங்கள் வந்து ரசிகர்கள் அரசியல்வாதிகள் மாநாடு நடத்தணும். நீங்கள் போய் உங்கள் பொதுச் செயலாளர் போய் முதல் நாள் போய் முதல் ஷோ பார்த்துட்டு இருக்காரு.
பொதுச் செயலாளர் போய் முதல் நாள் முதல் ஷோ பார்க்குற வேலையாது.
நீ ரசிகர் மன்ற தலைவராக இருக்கும்போது செய்யலாம் அது. இப்போ
ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு முதல் நாள் முதல் காட்சியில் போய் பார்த்துட்டு வெளியே வந்து பேட்டி கொடுத்துட்டுருக்காரு. நீங்கள் மாநாடு வேலையை பார்க்காம இந்த வேலையை பார்க்குறீங்க. சரி விட்டுருங்க. சரி, நீங்கள் 25 நாட்கள் இருக்கிறது, நீங்கள் எல்லா பணிகளும் தொடங்க வேண்டும், போலீஸ் அனுமதி கிடைத்து விடும், எல்லாம் ரைட்டு. நீங்கள் ஒரு மீட்டிங் போடுறீங்க. நேற்று திங்கட்கிழமை மாலை மாநில நிர்வாகிகள் கூட்டம் போடுறார். சரி, குறைந்தபட்சம் ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்பட்ட பிறகு நீங்கள் நடத்துகிற முதல் ஆலோசனை கூட்டம் மாநாடு குறித்து ஒரு படம் வந்ததா? விஜய், பொதுச் செயலாளர் ஆனந்த், மாநில நிர்வாகிகள், சட்டத்துறை, மற்ற மருத்துவ அணி, ஏதாவது ஒரு அணி இருக்கும்ல, 10 பேர் இருப்பாங்கல்ல.
இல்லை, இப்போ நிர்வாகிகள்லாம் இவங்க நியமிச்சிட்டாங்களா? அதிகாரப்பூர்வமாக அது மாதிரி ஏதாவது அறிவிப்பு வந்ததா?
இல்லை, குறைந்தபட்சம் நீங்கள் மாநில நிர்வாகிகள் தினத்தந்தியில் பார்த்தேன், மாநில நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் ஆனந்த் உள்பட மாநில நிர்வாகிகள்ன்றாங்க. ஒரு 5 பேர் இருப்பாங்கல்ல. நான் என்ன கேட்குறேன், தெரியல.
இல்லை, அது மாதிரி நியமிச்சுட்டு இருக்காங்களான்னு கேட்குறேன். அதிகாரப்பூர்வமாக தெரியலையேன்னு இருக்கேன்.
அப்போ மாநில நிர்வாகிகள் ஏன் போடுறாங்க? தினத்தந்தி ஒரு நாடறிந்த பத்திரிகை, அவங்களுக்கு விஜய் கட்சியில் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கும் நமக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அவர் போடலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு கூட்டம் போட்டிருப்பீங்களே, ஒரு 40 மாவட்ட செயலாளர்கள் 20 பேர் வந்திருப்பாங்களே, 20 பேர் வந்திருப்பாங்களே, 10 பேர் வந்திருப்பாங்களே, மூத்த தலைவர்கள், மூத்த நிர்வாகிகள். நீங்கள் கூட்டம் போட்டதை ஒரு படம் எடுத்து, புகைப்படம் எடுத்து கொடுப்பதற்கு என்னாச்சு? ஏன் கொடுக்க முடியல? நீங்கள் அப்பயே தெரிஞ்சிங்க, இது ஒன் மேன் ஷோ. அவருக்கு விஷயமே தெரியல. அதாவது நடிகர் விஜய்க்கு அரசியல் கட்சி தொடங்குவதற்காக பாட்டாளி மக்கள் கட்சிக்காக தேர்தல் வியூகத்தை வகுத்த ஜான் ஆரோக்கியசாமி தான் விஜய்க்கும் ஆலோசகர் என்று செய்திகள் வெளிவந்து கொண்டிருந்தன. இன்னும் அவர் தொடர்கிறார் என்று தான் அவங்க கட்சியில் சொல்கிறாங்க. ஒரு ஜான் ஆரோக்கியசாமி ஒரு சாதாரணமான ஒரு நபராக நான் பார்க்கல, ஓரளவுக்கு விவரம் தெரிந்தவர். மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற ஒரு டேகை கொடுத்து ஒரு பரபரப்பை கிளப்பியவர் ஜான் ஆரோக்கியசாமி. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இன்று வரை அது வந்து நீங்கள் விமர்சனத்துக்கு உட்பட்டாலும் அருமையான அந்த வார்த்தையை கட்டமைத்து அன்புமணியை ஒரு போஸ்ட் அடிக்க வைத்து கலக்க வைத்தார். பாட்டாளி மக்கள் கட்சி இன்ன வரைக்கும் ஸ்டாண்டர்ட் ஒரு டாக்காக இருக்கும் அது, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி. அப்படிப்பட்ட நபர் தான் உங்களுக்கு ஆலோசனை வழங்குகிறார். அப்போது மாநாடு எப்படி நடத்தணும், என்ன ப்ரொசீஜர், ஏன் சொல்லாமல் சொல்லியிருப்பார். அப்போ நீங்கள் தன்னிச்சையாக ஏதோ முடிவு எடுக்கிறீங்க, என்ன காரணம்? அதையும் விசாரித்தால் 3 திடுக்கிடும் தகவல் வருது. ஒன்று, இன்னும் கொள்கைகள் சரியாக வகுக்கப்படவில்லை, அவருக்கு கிட்ட இருக்கிற டீம் கொடுத்த கொள்கைகள் அவருக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. ஒன்று, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. 2, விஐபிகள், அதாவது தங்கள் கட்சியில் இணைய வேண்டிய விஐபிகள் யார் என்பதை அவர் இன்னும் உறுதிப்படுத்தலை. நிறைய பேர் கேட்டிருக்காரு, நிறைய பேர் வரேன்னு சொன்னாங்க, வரல. ஒரு முன்னாள் ஐஏஎஸ் வருவதாக சொல்லி வரலங்கிறாங்க. 2-3 கட்சியிலிருந்து விலகி இருப்பவர்கள், ஒதுங்கி இருப்பவர்கள், இவர்களெல்லாம் வருவதாக சொன்னார்கள், வரல.
இல்லை, இப்போ senjiramachadran கட்சியில் இணைய போகிறாருன்னு நேற்று ஒரு தகவல்லாம் பரபரப்பாக வந்துட்டு இருந்தது சார். அவர் திமுகவில் இருந்தவர்.
செஞ்சி
திமுகவில் இருக்கும்போது senjiramachadran Villupuram மாவட்டத்தில் நன்கு அறிமுகமானவர், பரிச்சயமானவர். அந்த மாவட்டத்தில் பேர் சொன்னாலே தெரியக்கூடிய நபர். அப்புறம் மதிமுகவுக்கு போனார், மத்திய அமைச்சராகவும் இருந்தார், இணை அமைச்சராக இருந்தார். அதிமுகவுக்கு வந்தார். இப்போ அதிமுகலேருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் விஜய் கட்சியில் இணைய போகிறார் அப்படின்னு சொன்னாங்க. அது தகவல் உண்மையா? அது
அவர் அதிமுக இருப்பதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுத்த பிறகுதான் பல பேருக்கு தெரியும். பாவம், பரிதாபத்திற்குரிய நிலைமை. அவர் senjiramachadran சாதாரண இல்லை. திமுக காலத்தில் காஞ்சிபுரத்திலிருந்து விழுப்புரம் வரை கோலோச்சியவர். அவர் பேரை கேட்டால் அதிரும். செஞ்சியார், senjiramachadran கூட செஞ்சியார் என்ற அந்த செவரில் எழுதின பெயர் விளம்பரத்தை நான் பார்த்துருக்கிறேன். அந்த அளவுக்கு பரபரப்பாக பேசப்பட்ட மனிதர். திமுகவில் ponmodiயுடைய முன்னாடி எப்படி விழுப்புரத்தில் ஆதிக்கம் செலுத்தினார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவரை உடைக்கணும் தான், அவருடைய ஆதிக்கத்தை உடைக்க வேண்டும் என்று தான் இவர் கொண்டு வந்தாங்க. வேற ponmodi அவர்களை சுகாதாரத்துறை அமைச்சராக்கி 89 செஞ்சியாருடைய அந்த ஆதிக்கத்தை உடைத்தெறிந்தார்கள் திமுகவில். அப்படிப்பட்ட senjiramachadran கட்சியில் இணைய போகிறார்னு வதந்தி கிளம்பி அதுக்கு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி அப்படி இணைய போவதில் மறுத்து விட்டார். அப்போதான் நிறைய பேர் தெரியும் senjiramachadran இங்கே இருக்காரு. ரெண்டாவது, அவர்கள்லாம் அவுடேட்டட் பொலிட்டிக்கல் பர்சன். அவர்லாம் வந்து காலம் கடந்தவர். அவர் வந்து இப்போ வந்து போய் அந்த கட்சியை தூக்கி நிறுத்துவார்னு நான் நம்பலை. காரணம், நீங்கள் இப்போ யாரெல்லாம் கூப்பிடலாம் தெரியுங்களா?
இல்லை
இல்லை, மூணு காரணம் அதை முதல்ல சொல்லிடுறேன். முதல் வந்து கொள்கைகள் வடிவமைக்கப்படலைன்னு சொன்னாங்க. அடுத்து விஐபிகள் வரலைன்னாங்க. மூன்றாவது இந்த வந்து மான்சூன் மழை வருகிற நேரத்தில் நீங்கள் வந்து மீட்டிங் போட்டிருக்கீங்க, மழை வந்தால் மாநாடு பிசு பிசுத்து போகும் அப்படின்னு தகவலை சொல்கிறாங்க. இப்போ செப்டம்பர் 23ஆம் தேதி மழை வரும்ன்றது செப்டம்பர் 15 மான்சூன் தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது உண்மை. மழை வரலாம், வராமல் போகலாம். ஆனால் இப்போ நீங்கள் முதல் சொன்ன கொள்கை வந்து இன்னும் ஈஸி, அதை 10 நாளில் ஃப்ரேம் பண்ணிடலாம், ஒரு பெரிய மேட்டர் இல்லை.
இல்லை இல்லை இப்போ கொள்கை ஃப்ரேம் பண்ணுறதுன்றது கூட கட்சி நீங்கள் தொடங்கும் போதே முடிவு பண்ணியிருப்பீங்க, கட்சிக்கு விண்ணப்பிக்கும் போது முடிவு பண்ணியிருப்பீங்க, கட்சி அங்கீகாரம் வந்துருச்சுன்னு இது வரைக்குமா கொள்கையை முடிவு பண்ணாமல் இருந்திருப்பாங்க. நம்ம அதை அப்படி எடுத்துக்க முடியுமா? ஒரு கட்சியை தொடங்க
இல்லை, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இவரோட கொள்கையை அறிவித்தால் தானே நாங்கள் வந்து கட்சியில் இணைய முடியும்னு சில விஐபிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவர் செய்த தவறு, அந்த கொடியை அறிமுகம் செய்த போதே கொள்கை அறிவித்திருக்கணும். அதனால் பல தலைவர்கள் தயங்குகிறார்கள். முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி இவர் என்ன கொள்கைன்னே சொல்ல மாட்டாரு, மாநாட்டில் சொல்லி எனக்கு அங்கே கருத்து வேறுபாடு வந்தால் சரியாக இருக்காது. அதனால என்ன சொல்கிறேன்னா கொள்கை அறிவித்திருக்க வேண்டும். அதான் சொல்கிறேன், கொள்கை இன்னும் முடிவாகவில்லை என்ற காரணம் என்னென்னா, கொள்கையை சொல்லாமல் எப்படி நீங்கள் இப்போ உங்ககிட்ட பலனடைகிற ஒரு நபர் வந்தாருன்னா உங்ககிட்ட இணைஞ்சிருவார், கண்ணு மூடிக்கிட்டு இணைஞ்சிடலாம். உங்களுக்கு பயனளிக்க போகிற ஒரு முன்னணி தலைவர், ஒரு ஐஏஎஸ், ஒரு மூத்த தலைவர். இப்போ நீங்கள் யாரெல்லாம் கூப்பிடலாம்? தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி ஒதுங்கி இருக்கிற யுவராஜா, அவர் வந்து எந்த கட்சியில் இருக்கான்னு தெரியல, ஒதுங்கி இருக்கார். இப்போ அதிமுகவில் ஓபிஎஸ் அணியில் இருக்கிற வைத்தியலிங்கம் அவர் தடுமாறி கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ் கட்சியில் கடந்த முறை எம்பி சீட்டு வாய்ப்பு மறுக்கப்பட்ட திருநாவுக்கரசர். இப்போ இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா விஜய் வந்து தூக்கி நிறுத்துறதுக்கு ஒரு பெரிய தலகரத்தில் இருப்பாங்க. ஒரு அவைத்தலைவர், ஒரு பொதுச்செயலாளர் என்ற பதவி ஆனந்த் தூக்கிட்டு வேற ஒருத்தர் கொடுக்கலாம். இப்போ இப்படிப்பட்ட நபர்கள் உள்ளே வந்தாங்கன்னா மாநாடு எப்படி நடத்தணும்? ஏன் அதிமுகவில் சென்னையில் வந்து பரபரப்பாக பேசப்பட்ட சைதை துரைசாமி இவங்கெல்லாம் வந்து ஒதுங்கி நிற்கிறார்கள், கட்சியிலிருந்து ஒதுங்கி இருக்கிறாங்க. இவர்களை நீங்கள் கூப்பிட்டு ஆலோசனை கேட்டிருந்தால் மாநாடு நடத்துவது எப்படி, என்ன கொள்கை, இதெல்லாம் முன்னாடி அறிவித்திருந்தால் பல IAS IPS வந்திருப்பாங்க. இல்லை பல கட்சியிலிருந்து ஒதுக்கப்பட்ட மூத்த தலைவர்கள், இல்லை உங்கள் கட்சியில் இணையக்கூடுவதற்காக ஏற்கனவே இப்போ கட்சியில் கொஞ்சம் இருந்துக்கிட்டே சரி இவங்க திமுக நமக்கு வாய்ப்பு இல்லை, அதிமுக நமக்கு வாய்ப்பு இல்லை, காங்கிரஸ் நமக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிற நபர்கள் கூட வந்திருப்பார்கள். நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்களே, எப்படி இருக்க முடியும்? எப்படி எங்கள் கட்சியின் ஒரு கட்சி கொள்கை என்றால் நம்ம தான் பேசுகிறோம், திராவிட பாதையில் பயணிக்க போகிறார். நீங்கள் அறிவித்திருந்தால், அந்த கொடி அறிமுகம் செய்யும்போது அறிவித்திருந்தால் ஒரு கிளாரிட்டி தெரிந்திருக்கும். எனக்கு தெரிந்தவரை விஜய் மாநாடு நடத்துவது தள்ளி போகலாம், அது தவறு கிடையாது. அவர் வந்து இன்னும் அடுத்தடுத்து மழைக்காலம்தான், இது வந்து இன்னும் 2026க்கு இன்னும் நீண்ட நெடிய நாட்கள் இருக்கிறது. அது வந்து செப்டம்பர் மாதம் ஏன் நடத்தலன்னு யாரும் கேட்க போகிறதில்ல. அது டிசம்பர் 23, ஜனவரி 23 கூட நடத்தலாம், இல்லை அக்டோபர் மாதம் கூட நடத்தலாம். எனக்கு தெரிந்தவரை அவர் வந்து ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கிறார். அவரை வழிநடத்துகிற கூட்டம் சரியாக வழிநடத்தவில்லை என்பதை எனக்கு தெரிந்த தகவல்.
மாநாடு தேதியே முடிவாகலை, மாநாடு குறித்த அறிவிப்பு வரும் வரை காத்திருங்கள் அப்படின்லாம் சொன்னால், மாநாடு தேதி அறிவிக்கும் போது இந்த கூட்டம் எழுச்சி முதல் தடவை ஒரு சொன்ன தேதியில் நடக்கலன்னும் போதே ஒரு சோர்வு தட்டிட்டோம்ல, அடுத்த தேதி சொல்லும்போது இதுலேயும் ஏதாவது ஒரு மாற்றம் வரலாம் அப்படின்ற ஒரு வெயிட் பண்ணி.
இல்லை அடுத்த தேதி,
ஏன்னா இப்போ இதில் வாகனத்தை வந்து தயார் செய்ய வேண்டியிருக்கும், ஆட்களை திரட்டிட்டு வர வேண்டியிருக்கும்.
ஆமாம்,
எல்லாருமே ஏதோ ஒரு பணியில் இருக்கக்கூடிய ஆட்களாக தான் இருப்பாங்க. உடனே நினைத்த நேரத்துக்கு இன்னைக்கு கிளம்பி 2 நாள் வந்துருவோம்ன்ற மாதிரியான சூழல் இருக்காது. அப்போ அதெல்லாம் ஒரு தயார்படுத்துறதுக்கு அந்த அந்த எண்ணத்துக்கு அவங்கள கொண்டு வரணும்ல.
இல்லை மாநாடு ஏன் இந்த 23 நடக்காது, கேன்சல் ஆகும் நான் உறுதிப்பட சொல்கிறேன் என்றால், சில மாவட்டங்களை நான் விசாரித்தேன். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஏற்கனவே வாகனங்கள் புக் செய்திருந்தால் அதோடு நிறுத்திங்க, எக்ஸ்ட்ரா வாகனம் புக் பண்ணாதீங்கிறாங்க. அப்போது நீங்கள் ரசிகர்களை இல்லை கட்சியினர் உங்கள் கட்சியில் சேரப்போகிற தொண்டர்களை நீங்கள் அழைத்து வருவதற்கு வாகனங்களை இன்னும் மேலும் புக் செய்யாதீங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏன் புக் செய்ய வேண்டாம்னு சொல்கிறீங்க? நாங்கள் மறு உத்தரவு, அடுத்த உத்தரவு வரும் வரை நீங்கள் வாகனத்திற்கு பணம் கொடுத்திருந்தால் அதோடு நிறுத்திடுங்க, புதுசாக வண்டி புக் பண்ணாதீங்க. ஒருவேளை 10 பேர் 20 பேர் எக்ஸ்ட்ரா வரனா கூட வெயிட் பண்ணுங்கிறாங்க. ஸோ நீங்கள் இன்னும் வந்து வேலையை ஆரம்பிக்கலை, வந்து ஒரு 10 நாளில் கண்டிப்பாக ஒரு ஸ்டேஜ் போட முடியும், ரேம்ப் போட முடியும், எல்லா செட்டப்பும் செய்ய முடியும். அதுவும் தள்ளி போகிறது. வேலை ஆரம்பித்திருந்தால் நமக்கு தெரிந்திருக்கும், நேற்று வரை வேலை ஆரம்பிக்கலை. அப்புறம் வண்டி புக் செய்வது நிறுத்தி வைங்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது தான் மாநாடு தள்ளி போவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன்.
நன்றிங்க சார்.
நன்றி.